Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போறோம். அதுல குறிப்பாக இந்த திருமலை விவகாரம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது, இந்த திருமலை விவகாரம் நேற்று முன்தினம் இரவு ஆரம்பமானது. இது அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேசுபொருளாக மாறாதென்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அது இப்ப மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேற்று முன்தினம் இரவு இந்த புத்தர் சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட பிறகு உடனடியாக போலீசார் வந்து அதை நீக்குவதற்கான அல்லது அதை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்கின்றார்கள். அதுல போலீசாருக்கும் பிக்குகளுக்கும் ஊடகவியலாளருக்கும் இடையில தொடர்ந்து ஒரு முரண்பாடு ஈடுபட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுல சிங்கள மக்களும் இதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். பிறகு அது இனவாதத்தை பரப்புவதற்காக திட்டமிட்டு இறக்கப்பட்ட சிங்கள மக்கள் என்றும் அரசியல்வாதிகளால கூறப்பட்டிருந்தது. அது அவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதுல பார்க்கணும். இந்த அரசாங்கம் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கின்றது அல்லது தமிழர்களுக்கு ஆதரவான விஷயங்களை தான் செய்கின்றது என்ற ஒரு பேசுபொருள் இந்த அதாவது இந்த புத்தர் சிலையை எடுத்தா பிறகு வந்திருந்தது. கிட்டத்தட்ட தமிழர்களுக்கு ஆதரவானது என்ற ஒரு கருத்து பொருளை இல்லாமல் ஒரு இனவாதம் அல்லது மதவாதமற்ற ஒரு ஆட்சி அமைப்பு ஓரளவுக்கு வந்துவிட்டது என்ற ஒரு பாராட்டு பத்திரம் இந்த அனுரகுமார நாயக்கனுடைய ஆட்சி கிடைத்தது. இது சாணக்கியன் அவர்களால் கூட சொல்லப்பட்டிருந்தது. சாணக்கியன் கூட இந்த விவகாரம் நடந்த உடனே இது சம்பந்தமாக நன்றியினை தெரிவித்திருந்தார். யாருக்கு? அனுரகுமார நாயக் அவர்களுக்கு. ஆகவே இந்த விஷயம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இது தமிழர்களுக்கு சார்பான நிலைப்பாடு என்று ஆரம்பிச்சு பிறகு இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட பிறகு மீண்டுமே ஆசீர்வாதத்தோட அல்லது மரியாதையோட புத்தர் சிலை கொண்டு போய் வைக்கப்பட்ட பிறகு தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு என்ற ஒரு கருத்து வந்திருந்தது. இப்ப அனுரகுமார நாயக்கனுடைய ஆட்சியில இரண்டு பேருடைய எதிர்ப்பையும் சந்திச்சிருக்கிறார்கள். புத்தர் சிலையை எடுத்த பொழுது சிங்களவர்களுடைய எதிர்ப்பையும் பிறகு வச்சா பிறகு தமிழ் மக்களுடைய எதிர்ப்பையும் சந்தித்திருந்தார்கள். இதுல தமிழ் மக்கள் மட்டுமல்லாது பலரும் தங்களுடைய எதிர்ப்பலைகளை தெரிவித்திருந்தார்கள். வெறுமனே இலங்கையில வாழ்ற தமிழ் மக்கள் இல்லை, புலம்பெயர் தேசத்துல வாழ்ற தமிழ் மக்களும் இதற்கான எதிர்ப்பலைகளை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இதுல நாங்கள் எங்களுக்கு முன்னைய செய்தி காணொலிகள்ல இது சம்பந்தமான தெளிவான விவரங்களை போட்டிருந்தோம். ஸ்ரீநேசன், சாணக்கியன், அண்மையில கூட துரைராசா ரவிகரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது குருந்தூர் மலையில, வெடுக்குநாரி மலையில, தையிட்டில, இப்ப திருகோணமலையில இந்த விஷயம் வந்திருக்கின்றது. ஆகவே விகாரைகளுடைய மையங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இலங்கை வந்து விகாரைகளுடைய மையங்களாக மாறுதோ என்ற கேள்வி எழுந்திருந்தது. இதற்கு உடனடியாகவே இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கின்ற பொழுது தேரர்களுக்கு அதிக அதிகாரம் கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில தான் எல்லா இடங்கள்லையும் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட, குறிப்பாக வடக்கு கிழக்குல தமிழ் மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட அங்கு விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருந்தன. அது வந்து சாதாரணமாகவே எடுத்த எடுப்புல தன்னிச்சையாக தேரர்கள் எடுத்த முடிவினாலதான் இது வந்தது. இந்த முடிவை எடுக்கிறதுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யாருன்னா மஹிந்த ராஜபக்ச என்ற விமர்சனம் மஹிந்த ராஜபக்ச மேல முன்வைக்கப்பட்டது. இதே விஷய பொருளை நாங்கள் பார்க்கிற பொழுது மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் மூலம் இன்னொரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. என்ன பாத்தீங்கன்னா, இந்த நுகேகொடையில 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இருக்கின்ற இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுஜன பெரமுன கட்சி. எதிர்கட்சிகளுடைய போராட்டம் என்று கூறினாலும் கூட இதுல பிரதான எதிர்கட்சி வேற இல்லை, முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய பங்களிப்பு இல்லை. அப்ப நாமல் ராஜபக்சவுடைய ஒற்றை தலைமையின் கீழே இது இயங்குதோ என்ற கேள்வி எழுந்த அதே நேரத்துல இதற்கு முன்னே காலகட்டங்கள்ல மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தேரர்களை சந்தித்திருந்தார். மகாநாயக்க தேரர்கள் மற்றும் பிக்குமார் உட்பட பல சமய அனுஷ்டான நிகழ்வுகளோட ஒட்டி இந்த தேரர்களுடைய சந்திப்பும் இடம்பெற்றிருந்தது. அதுல பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தது. ஒன்று, இந்த தங்காலை இல்லத்துக்கு ஜனாதிபதி முன்னை நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மாற்றப்பட்டதற்கு அனுதாப அலையும் மற்றும் ஒரு ஒரு சமய அனுஷ்டானங்கள் என்ற விதத்தில் இது நடந்திருந்தது. இருந்தாலும் கூட இப்ப இது எப்படி பேசப்படுகின்றது என்றால் சமூக வலைத்தளங்களிலையும் அரசியல் ஆய்வாளர்களாலையும் ஏன் அண்மையில கூட ஒரு இணையதள ஊடகத்திலே கூட இந்த விஷயம் பேசப்படுகிறது என்று பாத்தீங்கன்னா, இந்த நுகேகொட போராட்டத்தை வெற்றி பெறச் செய்வதற்காக அன்று அரசாங்கத்தின் மீது ஒரு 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 கருப்பு பார்வையை கொண்டு வருவதற்காக செய்யப்பட்ட ஒரு இனவாத செயல் என்ற விமர்சனம் இப்ப முன்வைக்கப்படுகின்றது. உண்மையிலேயே அவர்கள்தான் செய்தார்களோ என்னன்றது வேறு விடயம். ஆனால் இந்த விடயம் ஒரு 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 செய்தியாக பல இடங்களிலையும் பரவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்த தேரர்களோட கதைத்தது இந்த ஒரு நடவடிக்கைக்கான அடிப்படையாக அமைந்திருக்குமோ என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருந்தது. ஆகவே இது எவ்வாறாக இருந்தாலும் கூட, இது பொதுஜன பெரமுன செய்திருந்ததோ அல்லது எதிர்கட்சியில இருக்க XYZ ஏதோ ஒரு கட்சி செய்திருந்தாலும் கூட, அல்லது ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய செயல்பாடாக இருந்தாலும் கூட, இது ஒரு மிகப்பெரிய இனவாத முரண்பாடாக மாறி இருக்கும். ஆகவே இந்த முரண்பாட்டை முகாமைத்துவம் செய்கிறதே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். ஏனென்றால் இப்படியான சில இனவாத சிந்தனைகள் அல்லது இனவாத சம்பந்தமான போராட்டங்கள் வெடிக்கின்ற பொழுது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் மத்தியில் இருக்கிற ஒரு ஒற்றுமை வந்து குலைய வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தினது கூட வெறுமனே இந்த இனவாத போக்குடைய சிங்கள மக்களை இதில் இறக்கி இருந்தார்கள் அல்லது திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிலையின் அடிப்படையில் தான் இது நடந்திருந்தது என்ற விஷயம் முன்வைக்கப்பட்டிருந்தது, அந்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இது ஏதோ ஒரு வகையில பொதுஜன பெரமுனுடைய செயலாகவோ அல்லது வேற எந்த கட்சியினுடைய செயலாகவோ இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட நபருடைய செயலாகவோ இருக்கலாம். ஆனால் இது விளைவிக்கக்கூடிய ஒரு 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 விளைவு என்பது, இது விளைவிக்கக்கூடிய ஒரு பாதக சூழ்நிலை என்பது மிகவும் பாரதூரமானது என்பதை அறிந்து கொண்டு உண்மையிலேயே இது திட்டமிட்ட நிகழ்ச்சிகளாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இது வந்து திருமலை விவகாரம் சம்பந்தமான ஒரு விடய பொருளாக இருக்கிறது. அடுத்தது நுகேகொட நுகேகொடவில நடக்க இருக்கிற பேரணிக்கும் இதற்கும் தொடர்படுத்தி சில கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த நுகேகொட பேரணிக்கான ஆதரவு இப்ப மக்கள் மத்தியில குறைஞ்சு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில இந்த ஆதரவை அதிகரித்துக் கொள்வதற்காக இந்த விடயம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற கேள்வி எழுதுற இந்த சூழ்நிலையில இனிவரும் காலங்களில் கூட கட்சி சார்ந்து இந்த ஆதரவு கிடைக்குமா என்ற கேள்வி கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சஜித் பிரேமதாசனுடைய விடயத்தை பார்க்கணும். சஜித் பிரேமதாசன் இந்த போராட்டத்துக்கு வரமாட்டேன்னு நேரடியாக சொல்லியிருந்தார். ஆனா போராட்டத்துக்குரிய ஆதரவு எங்கள்கிட்ட இருக்கு, ஆனா அந்த போராட்டத்துக்கு வர மாட்டோம் ஏன்னா கொள்கை அடிப்படையில் கொஞ்சம் வேறையா இருக்கின்றபடியா அந்த அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இப்ப இது இவ்வாறு கேட்க இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்ன பாத்தீங்கன்னா, இந்த புத்தர் சிலை விவகாரம் வந்து பௌத்த ஆட்சி தான் இங்க நடக்குது. அதாவது சட்டத்துல வந்து பௌத்தத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்பதை மறந்துவிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்த செயல்பாடு கிட்டத்தட்ட அண்மை காலமாக ஏதோ ஒரு வகையில ஜனாதிபதி அரசாங்கத்துக்கு சார்பான சில விடயங்களை முன்னெடுக்கின்றாரோ சஜித் பிரேமதாஸ் என்ற கேள்வி எழுந்திருந்தது. இந்த போராட்டத்துக்கு தான் வரமாட்டேன்னு சொன்ன அப்புறம் இப்ப கொஞ்சம் இந்த பௌத்தம் என்று வந்த அப்புறம் எல்லாரும் ஒரே போர்வையில ஒரே கோட்டில் சேரினமோ என்ற கேள்வி இருந்தது. ஏன்னா முன்னைய காலகட்டங்களில் இந்த 1000 விகாரி திட்டம் என்றதை கொண்டு வந்ததுல மிகப்பெரிய பங்களிப்பு செஞ்சவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த விடயங்கள் கொண்டு வரார். இதை செயல்படுத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ராஜபக்ச அணியினர். அப்ப ஏதோ ஒரு வகையில பௌத்தம் என்று வந்த பிறகு சிங்கள அரசியல்வாதிகள் ஒரு போர்வையில சேருகின்றார்கள். மீண்டும் இந்த அனுரகுமார திசாநாயக்கருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு வெளிப்படுத்தப்படுகின்றது. என்ன பிரச்சனை இங்க வருதுன்னா, ஒரு நிலைத்த தீர்மானத்தை எடுப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்கருடைய ஆட்சியில தயங்குகின்றார்களா என்ற விடயம் எழுகின்றது. ஏண்டா முன்னைய காலகட்டத்தில் மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சியில கூட இந்த விகாரை அமைக்கப்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு சட்டவிரோதமான கட்டுமான பணிகள் இடம்பெற்றது என்றது ஒரு விஷயம். ஆனால் இந்த விகாரை அமைக்கப்படுவதற்கான தடை மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சியில கூட போடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இன்றைய இவ்வளவு கால ஆட்சியிலேயே மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளான ஆட்சி என்ன ஆட்சின்னு பாத்தீங்கன்னா மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சி தான். கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி, அதுக்கு பிறகு கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சி வந்து விமர்சனத்துக்குள்ளாது. அதுக்கு அடுத்ததா ஒவ்வொரு ஆட்சிகளும் பெறுகின்ற பொழுது அப்ப அந்த மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சியிலேயே இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியில இதற்கான ஆதரவு நிலைப்பாடு அல்லது மேம்போக்கான நிலைப்பாடு ஒன்று காட்டப்படுகின்றதோ என்கிற விமர்சனம் பலராலேயும் முன்வைக்கப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி பசில் ராஜபக்ச அவர்கள் கதிரையிலிருந்து விழுந்து, நாற்காலியிலிருந்து விழுந்து அவருக்கு முள்ளந்தண்டுல பிரச்சனை இருக்கிறபடியா அவர் இங்க வர மாட்டார். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு ஊழல் சம்பந்தமான விடயத்துல ஒரு விசாரணை ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக அழைப்படுத்தப்படுது. அவருடைய வழக்கு தொடர்னர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆக அவர் இப்ப இந்த நுகேகொட பேரணிக்கு வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது என்று எதிர்வு கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் அந்த சாட்சியங்கள் இருந்தால் இந்த வழக்கு, அதாவது இந்த விசாரணை மீண்டும் விசாரிக்கப்பட்டு ரணில் விக்ரமசிங்கனுடைய வரிசையில பசில் ராஜபக்சவும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதோ என்ற கேள்வியும் பலராலும் வந்திருக்கிறது. அரசாங்கம் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வரணும் முதல். அப்ப அமெரிக்காவிலேருந்து அவர் இங்க வந்த அப்புறம் தான் இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சியுடைய சந்திப்பை மிக முக்கியமாக சொல்லணும். இங்க என்ன விஷயம் என்று பாத்தீங்கன்னா, தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கனுடைய சந்திப்பு வியாழக்கிழமை இடம்பெறும் என்றது உறுதியாக இருக்கின்றது. வியாழக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெறும் என்றது உறுதியாகின்றது ஒரு பக்கத்தில் இருக்க, ஏற்கனவே வரவு செலவு திட்டத்திற்கு இவர்கள் வாக்களிக்காமல், எதிராக வாக்களிக்கல, ஆதரவாக வாக்களிக்கல, வாக்களிக்காமல் வெளியேறியதற்கான காரணம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கன் மேல நம்பிக்கை இன்னும் எங்களுக்கு இருக்கின்றது என்ற பெரும்பாலான எல்லா கட்சிகளுமே ஆதரவாக எதிராக வாக்களித்திருந்த தமிழ் கட்சிகள், மலையத்தை சார்ந்த தமிழ் கட்சிகளை தவிர்த்து ஏனைய தமிழ் கட்சிகள் ஆதரவான வாக்களிப்பு தான், எதிரான வாக்களிப்பு தான் இருந்தது. அப்ப அவர்கள் எதிரான வாக்களிப்பு அளிக்கின்ற பொழுது வாக்களிப்பிலிருந்து விலகினது அது அந்த வரவு செலவு திட்டத்துக்கு தாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்பதையும் காட்டுகின்றது என்கிற விமர்சனம் பலராலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வாக்களிப்பிலிருந்து விலகினதுக்கான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, நாங்க இனி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திக்க போறோம். அதான் நான் இப்ப சொன்ன மாதிரியான இந்த வியாழக்கிழமை கலந்துரையாடத்தை நான் இப்ப சாணக்கியன் அவர்கள் சொல்லியிருந்தார், அது சந்திக்க போறோம். அந்த சந்திப்புல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுக்கு சாதகமான பதிலை வழங்குவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதால்தான் இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது என்று ஏற்கனவே பேசப்படுகிறது. ஆகவே இந்த ஆதரவு நிலைப்பாட்டுக்கான சந்திப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது இவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து விட்டார்கள். ஏனென்றால் ஏற்கனவே இந்த அரசாங்கம் மேல முன்வைக்கப்பட்ட விமர்சனம் அண்மையோடு ஸ்ரீதரன் ஒரு நேர்காணல சொல்கின்ற பொழுது கொடபா என்ற ஸ்டைல்ல தான் அன்றோ செயற்படுகிறாருன்னு சொல்றாரு. அப்ப ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கிட்டே வந்த எண்ணம் தான் இருக்கின்றது. பழமையான சிங்கள ஆட்சியாளர் என்ற ஒரு பாங்கு தான் இங்கே இருக்கும். அப்ப என்னென்ன அவர்களுக்கு இந்த நம்பிக்கை வந்தது என்ற கேள்வி பலராலையும் எடுத்திருக்கிறார். இப்ப இந்த திருமலை சம்பவத்துக்கு பிறகு இந்த கலந்துரையாடல எப்படியான ஒரு விடயம் இடம்பெறப்படுகின்றது என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. பார்க்கலாம், இந்த சந்திப்புக்கு பிறகுதான் இது தொடர்பான விடயங்கள் மேலதிகமாக தெரிய வரும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதுல பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, அருண் சித்தார்த்தன் அவர்கள் ஒரு முக்கியமான அல்லது ஒரு பழமையான அவருடைய பாணியில ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற ஒரு கருத்தினை சொல்லியிருக்கிறார். என்ன கருத்துன்னு பாத்தீங்கன்னா, மாவீரர் தினமே நாங்கள் அனுஷ்டிக்க கூடாது என்கின்ற பொருள்பட பேசுகிறேன். ஏன்னா விடுதலை புலிகள் அமைப்பினர் என்பவர்கள் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பினர். அவை தடை செய்யப்பட்ட அமைப்பினரை அல்லது அவர்களுடைய மாவீரர்களை அனுஷ்டிப்பதாக இருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து தடை செய்யப்பட்ட பட்டியலிருந்து நீக்கணும், அப்படி நீக்காட்டிக்கு அப்படி அனுஷ்டிக்க கூடாதுன்ற விஷயத்தை அவர் சொல்றார். அவர்கிட்ட அவர் சொல்ல வார பொருள் விடுதலை புலிகள் அமைப்பினர் தடை பட்டியலிருந்து நீக்கணும்ன்றது அல்ல, மாவீரர் தினம் கொண்டாடுவதற்கு எதிரான ஒரு கருத்து தான் அவர் சொல்லியிருக்கார். மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு எதிரான ஒரு கருத்து தான் அவர் சொல்லியிருக்கார். இப்ப இந்த வரிசையில ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவோ அல்லது அவர்களுடைய அமைச்சர்களாக இருக்கின்ற சந்திரசேகரம் போன்றவர்களோ இதை அனுஷ்டிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடுதான் சொல்கின்றார்கள். ஆனால் மீண்டுமே அருண் சித்தார்த்தன் தன்னுடைய பழைய பாணியில சர்ச்சையை ஏற்படுத்தினது விமர்சனத்துக்குள்ளா இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். இப்படியாக பல விடயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்புல தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.